உலகத்தில் எதில் வேணாலும் மனுஷங்க கலப்படம் உண்டாக்கலாம். ஆனால் தாய் பிள்ளைக்கு இருக்க பவுண்டரியில் யாருமே கலப்படத்தை உண்டாக்க முடியாது. இதை எத்தனை பேர் நம்புறீங்கன்னு சொல்லுங்கள். Hello friends, back to Bhavani lifestyle. இப்போ நான் சாப்பிட போகிறேன். நீங்களாம் சாப்பிட்டாச்சா? நான் இப்போ என்ன சாப்பிட போகிறேன் அது செகண்ட் ரீசன். ஃபர்ஸ்ட் ரீசன் வந்து எல்லாருமே காது திறந்து கேட்டுக்கோங்க. இப்போ நம்ம சாப்பிட்ற சாப்பாடுல என்ன தான் நம்ம சுத்தம் பண்ணி சமையல் பண்ணாலுமே மருந்து அடித்து பாய்சன் தான் இருக்குது. எல்லாம் கலப்படம் தான். இந்த உலகத்தை ரெண்டே ரெண்டு விஷயத்தில் கலப்படமே இல்லை. யார் என்ன நினச்சா கலப்பட முடியாது. ஒன்று வந்து தாய்ப்பால், அதுக்கு இந்த தெய்வமே நினச்சா கூட கலப்படம் பண்ண முடியாது. செகண்ட் ரீசன் தாயோட அன்பு மட்டும்தான். அது இருக்கிறவங்களுக்கு புரியாது, இல்லாதவங்களுக்கு தான் அந்த அன்பு பாசத்தோட வலி வேதனை புரியும். நான் சொல்கிறது கரெக்டாக இருந்தால் கண்டிப்பாக இதுக்கு எத்தனை பேர் நீங்கள் லைக் பண்ணுறீங்க, எத்தனை பேர் சப்போர்ட் பண்ணுறேன்னு பார்க்க போகிறேன். இதுலேயே உங்கள் வண்டவாளம் தண்டவாளம் எல்லாம் வந்துடும். லைக் பண்ணுறவங்களாம் தாய் மேலே பாசம் இருக்குன்னு நினைப்பேன். லைக் பண்ணாதவங்க சும்மா டைம் பாஸ் பண்ணுறீங்கன்னு அர்த்தம், சரிங்களா? அப்படிலாம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், நான் சும்மா சொல்கிறேன். பாருங்கள், நான் தேங்காய் பாலும் ஆப்பமும் ரெண்டும் மொத்தமாக போட்டு ஊற வச்சு கொண்டாந்துட்டேன். அரிசியில் கலப்படம், உப்பில் கலப்படம், பருப்பில் கலப்படம். என்னதான் பார்த்து பார்த்து சமையல் பண்ணாமல் கலப்படம் இருக்க தான் செய்யும். இப்போ நீங்களே கண்டிப்பாக சிந்திச்சிருப்பீங்க இது வரைக்கும். தாய்ப்பாலில் கலப்படம் இல்லை, தாயோட அன்பில் கலப்படம் இல்லை. நம்புறேன் நான் உங்களுக்கு. இப்போ இந்த வீடியோவுக்கு நீங்கள் எத்தனை லைக் தரீங்க, எத்தனை பேர் வந்து ஃபாலோ பண்ணி எனக்கு கமெண்ட் பண்ணுறீங்கன்னு தெரியணும், சரிங்களா? இப்படி வேற சொல்லி கோவப்படுத்துட்டேன்னா இப்போ இத்தனை நாள் பார்த்துக்கிருந்தவங்க கூட இவன் என்ன இப்படி சொல்லிட்டான்னு சொல்லிட்டு பார்க்காம போயிடாதீங்க. நாங்கள் சாப்பிடுங்க. கலப்பட தோசை கலப்பட ஆப்பத்தை சாப்பிட்டுட்டு மைண்டில் ரிலாக்ஸை பண்ணி நான் சொன்ன விஷயம் உண்மையாக இல்லைன்னு சொல்லிட்டு லைக் பண்ணுங்கள். பிடிச்சா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள்.